இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கவிதை களத்திலே அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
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 குழந்தை பாடும் தாலாட்டு எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. குழந்தை பாடும் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. ஆராரோ ஆராரோ, அதாவது யார் யாரோ யார் யாரோ உறவாக ஆனாலும் சீரான அம்மா போல் ஜகத்தினிலே இல்லை அம்மா. பாரினிலே பிறப்பதற்கு படைத்திட்ட தெய்வம் அம்மா. இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. கருவான உருவான திருவுருவை காத்து நின்று பெருவழிதான் பெற்றாலும் பெருமகிழ்வாய் பெற்றவளாம். கருவான உருவான திருவுருவை காத்து நின்று பெருவழிதான் பெற்றாலும் பெருமகிழ்வாய் பெற்றவளாம். அன்பென்று சொன்னாலே அம்மாவே தெரியுமம்மா, அம்மான்னு சொன்னாலும் அன்பான வடிவமம்மா. இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. பால் நிலவை தினங்காட்டி பாலமுதை ஊட்டிடுவாள். பனிமொழியாம் மழலையில் பேச இதழ் பயிற்றிடுவாள். கால்களைத்தாம் அடியெடுத்து நடைபயில வைத்திடுவாள். இரு கண்ணமுடு கரம் பிடித்து கண்ணேறு கழித்திடுவாள். இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. ஊறு உற்று தளர்ந்திட்டால் உடன்தீர முனைந்திடுவாள். பேறு பெற்ற கதை சொல்லி பெருவீரம் ஊட்டிடுவாள். பேருக்கு இல்லாமல் நற்பேருக்கு ஊக்குவிப்பாள். யாருக்கும் உதவுகின்ற உளமாக இருக்க வைப்பாள். இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. உயர்கல்வி கற்றிடவே பாடசாலை அனுப்பிடுவாள். உயர்ந்தோனாய் திகழ்ந்திடவே ஒழுக்கமாய் வளர்த்திடுவாள். கண்ணிரண்டும் கவசம் போல் காத்து நிற்கும் காவலம்மா. கையிரண்டும் ஆடுகின்ற ஆட்டிவிக்கும் ஊஞ்சலம்மா. இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ.
நீதி வழி மாறாமல் நடந்திடவே வேண்டுமென்பால், சாதனைதான் புரிந்திடவே உழைத்திடவே வேண்டுமென்பால். நன்மையாய் இருந்திடனும் மேன்மையாய் உயர்ந்திடனும் தன்னாட்டை தாய்மொழியை நேசிக்க வேண்டுமென்பால். இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரீரரோ அம்மாவே ஆரீரரோ. சுணக்கமே கொள்ளாமல் சுகமாய் காத்திடுவாள். தனக்கெனவே வாழாமல் தியாகியாய் வீற்றிடுவாள். தனக்கெனவே வாழாமல் தியாகியாய் வீற்றிடுவாள். சுற்றி எங்கும் கோயில்கள் தெய்வங்கள் இருந்தாலும் பெற்றெடுத்த அம்மாதான் தெய்வமுள்ள கோயிலம்மா. சுற்றி எங்கும் கோயில்கள் தெய்வங்கள் இருந்தாலும் பெற்றெடுத்த அம்மாதான் தெய்வமுள்ள கோயிலம்மா. இது குழந்தை பாடுகின்ற இதயத்தின் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ அம்மாவே ஆரிரரோ. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
தனக்கெனவே வாழாது குழந்தைக்காக வாழும் அந்த தாயை போற்றி பாடிய குழந்தையை ஆராரோ அறிவரோ என்று குறிப்பிட்டு அந்த சிறப்பாக தாயின் கடமைகளை கூறி அந்த கவிதையை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. சிறப்பையா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து